சின்ன பிரச்சனையோ பெரிய பிரச்சனையோ புருஷன் பொண்டாட்டிக்குள்ள எதுவா இருந்தாலும் நாலு செவத்துக்குள்ள இருக்கணும். வாயு வயிறுமா இருக்கிற பொண்ண அழ வச்சு பாக்கறது ரொம்ப தப்பு. சமாதானப்படுத்தி உள்ள கூப்பிடுப்பா. யார் கேட்டாலும் தேவி பதில் சொல்ல மாட்டேங்கிறா.
நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டேன்ல, நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு போறீங்களா?
டேய் மச்சான், தேவி மண்ணும் போகலடா. டேய், எனக்கு என்னமோ இது நல்லதா தோணல. சிதம்பரம் சார் மேல இருக்க கோவத்துல நாம் அசிங்கப்பட வேண்டாம். நீ போய் தேவிட்ட பேசி எப்படியாவது இங்க அனுப்பி வை. போ.
நான் போய் தேவி கிட்ட பேசுறதா? அவ முகத்தை பாக்குறதுக்கு எனக்கு அருவருப்பா இருக்கு. நான் பேச மாட்டேன். இது எல்லாத்துக்கும் காரணம் அவ அப்பன் சிதம்பரம் தானே. போடா, அவனுக்கு போனை போட்டு வர சொல்லு. அவனை வந்து அவன் மகளை கூட்டு போ சொல்லு. போ.
ராம், என்ன தயக்கம்? அவங்க சகவாசமே நமக்கு வேண்டாம். நீ ஃபோன் பண்ணு. நான் சிந்தின கண்ணீருக்கெல்லாம் சிதம்பரம் பதில் சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு. போ.
தேவிமா, இந்த பாருங்க, நீங்க இங்க இருக்க வேண்டாம். வாங்க, நான் உங்களை கொண்டு போய் உங்க வீட்டுல விட்டுறேன்.
இல்ல ராமண்ணா, நான் எங்கேயும் வரல. நான் இங்கேயே தான் இருக்க போறேன். நான் தான் எந்த தப்பும் செய்யலையே ராமண்ணா. தப்பு செய்யாத நான் எதுக்கு இங்கேருந்து போகணும்? நான் வரமாட்டேன்.
இந்த பாருங்க, எடுத்தோம் கவுத்தோம் டிசைட் பண்ற விஷயம் இல்ல இது. இந்த சீரியஸான சுச்சுவேஷன்ல நீங்க அமைதியா இருந்து தான் ஆகணும். உங்க அப்பா கிட்ட பேசிக்கலாம், நீங்க முதல்ல கிளம்புங்க.
ப்ளீஸ் ராமண்ணா, அவங்க எல்லார்கிட்டயும் நீங்க யாருமே வேண்டாம், சொந்தம் பந்தம் எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டு தான் நான் இங்க கிளம்பி வந்திருக்கேன். எனக்கு என் கதிர் மட்டும் தான் வேணும். அவர் மட்டும் இருந்தா போதும். நான் எங்கேயும் வரமாட்டேன்.
இந்த பாருங்க, தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க. இந்த பாருங்க, உடனே சமாதானம் பேச இது ஒண்ணு சாதாரண குடும்ப சண்டை கிடையாது, ஒரு உயிர் போன விஷயம்.
ஆ, ஒரு உயிர் தானே போச்சு. நான் இங்க ரெண்டு உயிரா இருக்கேன். நானும் போறேன். அப்பாவாவது அவர் வெளியில வராறார் பாப்போம். நான் எங்கேயும் வரல, வரல மாட்டேன்.
என்ன புள்ள நீ, சந்தோஷமா போயிட்டு வரேன்னு சொல்லு.
இல்ல சித்தி, திரும்ப நான் இங்க வரவே மாட்டேன். ஒரேடியா போறேன். நான் செத்தாலும் இந்த வீட்ல இருந்து என்னை யாரும் பார்க்க வர வேண்டாம். செத்தது கதிரோட அப்பா மட்டும் இல்ல, என்னோட மாமனார். யாரும் இனிமே பெத்த பாசம்னு சொல்லிட்டு என்னை தேடி அங்க வர வேண்டாம். குறிப்பா சில பேர் வரவே வேண்டாம்.
தேவிச்செல்லம், அப்பா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போடா.
என்ன சொல்லிட்டு போக சொல்ற சித்தி? சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்ல. என் விதி. போறேன்.
சிவாமி, இங்க வாம்மா.
சொல்லுங்க மாமா, என்ன வேணும்? ஏதாவது குடிக்க எடுத்துட்டு வரட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணு வேணாம்மா. இந்த தேவியை நினைச்சாதாம்மா பயமா இருக்கு. நேத்து என் பொண்ணு பையெடுத்து கிளம்புனப்போ அவளை தடுத்து நிறுத்துற திராணி இல்லை, தகுதியும் இல்லை, பேசவே முடியல என்னால. இப்ப அங்க போய் எப்படி தவிக்குதோ. ஏதாவது ஃபோன் பண்ணாளா?
இல்ல மாமா, ஃபோன் பண்ணல. நானும் 2-3 வாட்டி ஃபோன் பண்ணேன், ஆனா அவ எடுக்கவே இல்ல. அங்க என்ன ஆச்சோன்னு எனக்கும் மனசுக்குள்ள ரொம்ப கஷ்டமாதான் மாமா இருக்கு.
இன்னொரு தடவை ஃபோன் பண்ணி பாரும்மா. பயமா இருக்குமா எனக்கு?
மாமா, நீங்க பயப்படாதீங்க மாமா. நாம யாருமே வேணான்னு சொல்லிட்டு தானே தேவி அங்க போயிருக்கா. இத அவ நிச்சயம் மாப்பிள்ள கிட்ட சொல்லிருப்பா. நம்ம மாப்பிளையும் தேவியை ஏத்துக்கிட்டு தான் இருப்பாரு. மாப்பிள்ளை என்னதான் கோவத்துல இருந்தாலும் கல் நெஞ்சக்காரி இல்ல மாமா.
ஆமா மாமா, நீங்க டென்ஷன் ஆக வேண்டாம். தேவியை கதிர் அப்படியெல்லாம் விட்டுட மாட்டாரு.
இல்லம்மா, எனக்கு அவளை நினைச்ச பயமா இருக்குதுமா.
இல்ல. ஹலோ
ஹலோ, நான் ராம் பேசுறேன்.
சொல்லுங்க ராம். தேவி அங்க வந்தாளே, பிரச்சனை எதுவும் இல்லையே?
இங்க பிரச்சனையா தான் இருக்கு. தேவி மேடத்தை எதுக்காக இங்க அனுப்பிச்சீங்க?
தேவியே முடிவெடுத்துதான் அங்க வந்தா. ஏன், என்னாச்சு?
கதிர்க்கு அவங்க அம்மாவுக்கும் இப்போதைக்கு தேவி மேடத்தை எதுக்குற மனநிலை இல்ல. மேடத்தை உள்ள விட மாட்டேன்னு சொல்லி கதவை சாத்திட்டான் கதிர். மேடம் தெருவிலே படுத்து அழுதுட்டு இருக்காங்க.
என்ன?
அவங்கள பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்குங்க, மனசு தாங்கல.
நாங்க யாருமே வேண்டாம், கதிர் மட்டும் போதும்னு முடிவெடுத்துதான் தேவி அங்க வந்தா ராம்.
ஏமா ஏமா என்னாச்சுமா, என்னம்மா சொல்ற?
ராம் லைன்ல இருக்காரு மாமா. தேவியை உள்ள சேர்க்கலையா, தெருவுல படுத்து அழுதுகிட்டு இருக்காளாம்.
ஐயோ
ஐயோ, எல்லாம் என்னாலதான். ஏ ராம், என்னப்பாச்சு?
நான் என்னன்னு சார் சொல்றது? நீங்க நல்லவரா கெட்டவரான்னு எனக்கு தெரியாது. ஆனா தேவி மேடம் தங்கமானவங்க, அண்ணா அண்ணான்னு வாய் நிறைய கூப்பிடுறவங்க. அவங்களை இந்த நிலைமையில என்னால பார்க்க முடியல சார். இங்க தெருவுல கடந்து உயிரை விட போறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க சார். சார் ஏதாவது வந்து சொல்லி கூட்டிட்டு போங்க சார்.
நிச்சயமா வரேன்பா, உடனே வரேன்பா. என் பொண்ணு அப்படி அனாதை என்னால விட முடியாது. ஐயோ, தேவிக்கு என்ன ஆகுமோ தெரியலையே.
மாமா,
மாமா மாமா நில்லுங்க. மாமா மாமா சொன்ன கேளுங்க மாமா. மாமா மாமா தேவியை கூட்டிட்டு வர வேண்டாம். இப்ப நீங்க அங்க போனா பிரச்சனை இன்னும் பெருசாயிடும். கொஞ்சம் பொறுமையா இருங்க.
எப்படி பொறுமையா இருக்க சொல்றேன்? போகாம எப்படி இருக்க முடியும்? அந்த பொண்ணுக்காக இத்தனை படி நான் ஏத்துக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நிர்கதியை விடுறதுக்காகவா?
மாமா, நானும் வரேன் மாமா. என் புள்ள அங்க அனாதையா இருக்கும்போது நான் எப்படி மாமா இங்க நிம்மதியா?
ஏறிக்குமா ஏறிக்குமா, வண்டியில் ஏறு.
மாமா அத்தை, ஐயோ மாமா நில்லுங்க. மாமா
பாரதி, நான் மாமா கூட போயிட்டு வந்துடுறேன். நீ வீட்டை பாத்துக்கோ. தேவி கொண்டாகாது இல்ல? வரேன்.
தேவி, தேவி செல்லம், தேவி செல்லம், என்னடா இது? எதுக்குடா இப்படி தெருவுல வந்து படுத்துட்டு இருக்க? தேவி செல்லம், எந்திரிடா. என்னடா நடந்தது? இப்படி புள்ள தச்ச புள்ள அனாதையா வந்து உட்கார்ந்துருக்கியடா. எந்திரிடா, சித்தி வந்துட்டல, என்ன நடந்ததுன்னு சொல்லுடா. எந்திரிடா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா. என்னடா நடந்துச்சு சொல்லுடா, எந்திரிடா.
சித்தி, அவங்க என்ன உள்ளே விடல சித்தி. வெளியிலே இருன்னு அத்தைன்னு உள்ளே விட மாட்டேங்கிறாங்க சித்தி. கதிரும் இப்படி பண்ண நான் என்ன பண்ணுவேன் சித்தி?
கதிருக்கே இந்த விஷயம் இப்பதானே தெரியும். அப்படிப்பட்ட பிரச்சனைக்கு நான் என்ன சித்தி தப்பு பண்ணேன்? நான் ஒரு தப்பு பண்ணலையே சித்தி.
இல்லடா, ஐயோ அழாதடா என் செல்லமே, நீ எந்த தப்பு பண்ணலடா, நீ அழக்கூடாதுடா, அழக்கூடாதுடா.
இல்ல சித்தி, நீங்க யாருமே வேண்டான்னு சொல்லி தானே நான் இவங்கள தேடி வந்தேன். இவங்களும் உள்ளே விடலைன்னா நான் எங்க போவேன் சித்தி? எனக்கு யாரு சித்தி இருக்கா? நான் என்ன சித்தி தப்பு பண்ணேன்? என்ன சித்தி தப்பு பண்ணேன்?
மாமா தேவி செல்லம், வாடா வாடா செல்லம், நம்ம வீட்டுக்கே போயிடலாம், வாடா எந்திரிடா.
இல்ல சித்தி, இல்ல, நான் வரல சித்தி. நான் இனி உங்களோட வந்தா அதுக்கப்புறம் ஜென்மத்துக்கு இவர் என்ன வேண்டாம்னு சொல்லிட்டாருன்னா எனக்கு பயமா இருக்கு சித்தி. நான் இங்கே இருந்துடுறேன், நான் இப்படியே இருந்துடுறேன்.
என்னடா நீ யாருமே இல்லாத அனாதை மாதிரி இங்க எப்படி வந்து உட்கார்ந்திருக்கேடா?
சித்தி, சித்தி, நான் கதிருக்காக நம்ம வீட்டுல 4 நாள் தண்ணி கூட குடிக்காம இருந்தேன்ல, அந்த மாதிரி நான் இங்கேயே இருந்துடுறேன் சித்தி.
அப்படிலாம் சொல்லாதடா.
கதிர் இல்லாம நான் எப்படி சித்தி? நான் இங்க அப்படியே செத்துடுறேன் சித்தி, செத்துடுறேன்.
ஐயோ தேவி செல்லம், ஏண்டா ஏண்டா அப்படிலாம் பேசுற? அழுதடா செல்லம்.
மாப்பிள்ளை வெளியே வாங்க. மாப்பிள்ளை, மாப்பிள்ளை தயவு செய்து வெளியே வாங்க. நான் கூப்பிடுறேன், வாங்க.
யாருங்க மாப்பிள? யாருக்கு யாரு மாப்பிள? என் அப்பாவை கொன்னுட்டு என் கூட உறவு கொண்டாட வந்திருக்கீங்களா?
மரியாதையா இங்கிருந்து போயிடுங்க.
மாப்பிள்ளை, என்ன வார்த்தை பேசுறீங்க? என்னை பார்த்தா உங்களுக்கு கொலகார மாதிரி இருக்குது. நான் ஒரு கொலையை செய்யற அளவுக்கு அவ்வளவு கொடூரமானவனா?
யோ, போயிடுன்னு சொல்றல. வேண்டாம், நான் வெறியில இருக்கேன். உங்களுக்கு டேய் ராம், இந்த ஆளை இங்கிருந்து போக சொல்றான்.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை, என்ன ஆச்சுன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்க மாட்டீங்களா? விளக்கம் சொல்ல ஒரு வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்களா? என்னை பார்த்தா கொலகார மாதிரி இருக்குது. நான் எதுக்காக மாப்பிள்ளை கொலையெல்லாம் பண்ண போறேன்?
இப்படி பேசி பேசி தரையா, இப்படி பேசி பேசி தானே நடிச்சேன். இப்படி நடிச்சு நடிச்சு தானே நீ நினைச்சது எல்லாத்தையும் சாதிச்சுக்கிட்ட. இங்க பாரு, வேண்டாம் வேண்டாம், என்ன மிருகமாக்கிடாத. போதும், இது வரைக்கும் நீ பேசுனதும் போதும், நான் கேட்டதும் போதும். பதிலுக்கு நான் பேச ஆரம்பிச்சேன், இங்க யாரும் தாங்க மாட்டீங்க. இந்த மாமனாரு மருமகங்கிற உறவெல்லாம் என்னைக்கோ அறுந்து போச்சு. உன்னை பாக்குறதுக்கே அருவருப்பா இருக்கு. போயா. போகும்போது அப்படியே உன் மகளையும் கூட்டிட்டு போ. இந்த வசனம் பேசுறது, நாடகம் போடுறதெல்லாம் இனிமே இங்க செல்லாது. நடை கட்டுங்க, போங்க.
மாப்பிள்ளை, சரி மாப்பிள்ளை, நான் கெட்டவனா இருந்துட்டு போறேன். நீங்க என்ன நம்ப வேண்டாம். நீங்க கெட்டவனா நினைச்சு எனக்கு அதுக்கான தண்டனையை கொடுத்துருங்க மாப்பிள்ளை. ஆனா என் மகன் தேவியை தண்டிக்காதீங்க. பாவம், உங்க மேல உயிரையே வச்சிருக்கா. சொல்றதை கேளுங்க பிளீஸ்.
ஆடு பகை குட்டி உறவோ. தேவி உன் பொண்ணு தானே? நான் தானே உன் அப்பனை கொன்னேன். என் பொண்ணு கூட குடும்பம் நடத்துன்னு சொல்றியா? படுபாவி.
அம்மா, நான் பாவியாவே இருந்துட்டு போறேன். ஆனா தயவு செய்து என் பொண்ணோட நிலைமையை யோசிச்சு பாருங்க. நீங்க யாருமே வேணாம், எனக்கு புருஷனும் அத்தையும் போருன்னு உங்களை நாடி வந்தவமா அவளை தயவு செய்து கை விட்டுறாதீங்க. அம்மா, என் பொண்ணை பார்க்க வேணாம், நான் வராம இருக்கிறேம்மா. என்ன உங்களுக்கு பிடிக்கலன்னா நான் செத்தா கூட என் பொண்ணை என் வீட்டுக்கு நீங்க அனுப்ப வேண்டாமா?
ஆனா தயவு செய்து அவளை ஏத்துக்குங்கம்மா. நான் ஏதாவது தெரியாம பண்ணியிருந்தா கூட என்ன மன்னிச்சிருங்கம்மா. நான் உங்க காலில் வேணா விடுறேம்மா.
என் புள்ளைய அப்பா இல்லாத அனாதை ஆக்கிட்டு மனசாட்சி இல்லாம உன் பொண்ணுக்காக கையெடுத்து கும்பிட்டு என் கால்ல விழறியே, உனக்கு வெக்கமா இல்ல? உன் காரியத்தை சாதிக்க நீ என்ன வேணாலும் செய்வ. 25 வருஷத்துக்கு முன்னாடி இப்படிதானே கும்பிட்ட, இப்படி கும்பிட்டு தானே ஏன் தாலி அறுத்த?
ஐயோ
கதிரு, இந்த குடும்பத்தோட ரத்தமே பாவண்டா. உன் அம்மா பத்தினிடா, நான் சொல்றேன். எதுக்காகவும் யாருக்காகவும் மனசு இறங்காத. உன் அப்பா தெய்வமா இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காருடா. கதிரு, மனசு இறங்கி பாவம் பண்ணிடாத.
மாப்பிள்ளை.